நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த தேர்வானது நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த தேர்வுல சிவி லிஸ்ட் வெளியிட்டு ஆசிரியர்களுக்கான பணி வாய்ப்பு உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு காலி பணியிடங்களுக்கான தேர்வாக இது நிறைவு பெற்றிருக்கு. ஸோ நிறைய ஆசிரியர்கள் ஒரு பக்கம் இந்த தேர்வுல வினாத்தாள் குளறுபடிகள் அதிகமாக இருக்குது, வினாத்தாள்கள்ல கேட்கப்பட்டுள்ள வினாக்கள் மிகவும் தவறானதாக இருக்குது, அதனால ஒரு முறையான தேர்வாக இதெல்லாம் மறுதேர்வு நடத்த வேண்டும் என்பது ஆசிரியர்களுடைய கோரிக்கையாக அவர்கள் முன்னெடுத்து வராங்க. ஒரு சில ஆசிரியர்கள் காலி பணியிடங்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தேர்வு எழுதியிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு காலி பணியிடம் என்பது மிகவும் குறைவு. கிட்டத்தட்ட பத்தாண்டு காலம் நாங்க காத்துக்கிட்டு இருக்கிறோம். சோ இந்த பத்தாண்டு காலம் காத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில இது ஒரு நிறைவான காலி பணியிடமாக இல்லை. கரண்ட் வேகன்சி முதல் வரைக்கும் எல்லாத்தையுமே கணக்கெடுத்து முழுமையான பணியிடங்களை நிரப்பணும். கிட்டத்தட்ட ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த தேர்வு நடத்தி முடிச்சிருக்கக்கூடிய ஆசிரியர்களை கொண்டு ஐயாயிரம் காலி பணியிடங்களை நிரப்பணும்னு சொல்லி ஒரு பக்கம் ஆசிரியர்கள் தங்களுடைய கருத்துக்களை வந்து டிபிஐ வளாகமாக இருக்கட்டும், அரசா இருக்கட்டும், முதலமைச்சரினுடைய தனிப்பிரிவு, ஸோ அவர்களும் ஒரு முன்னெடுப்பு எடுத்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடத்தப்பட்ட இந்த UGTRB ஆனது ஆசிரியர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயத்துல தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது, இரண்டாயிரத்தி பதிமூன்றுல வெற்றி பெற்று பணிக்கு செல்வோம் என்ற நம்பிக்கையுடன் காத்து கொண்டிருக்கக்கூடிய பதினோரு ஆண்டுகளாக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்திய கரும்புள்ளி என்ன, அந்த ஆசிரியருடைய வாழ்க்கையில் மறைக்கப்பட்ட உண்மைகள் என்ன என்பதனை குறித்த ஒரு முழுமையான தகவல் தான் இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வு முதல்ல உங்களுக்கான பாஸ் மார்க்குங்கிறது நைன்டியா வச்சிருந்தாங்க. நைன்டியா வச்சு ரிசல்ட் வெளியிட்டாங்க. ரிசல்ட் வெளியிட்ட பிறகு ஆசிரியர்களுடைய கோரிக்கை, கல்வியாளர்களின் கோரிக்கையை அடுத்து எண்பத்தி இரண்டாக பாஸ் மதிப்பெண் கொடுத்தாங்க. சோ இவங்க இரண்டு பேரையுமே இணைத்து பணி நியமனமானது வழங்கப்பட்டது. இதுல கொண்டு வந்தப்பட்ட அந்த வெயிட்டேஜ்ங்கிற மெத்தடு தான் நைன்டிக்கு மேல எடுத்திருக்கக்கூடிய ஆசிரியருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. நைன்டிக்கு மேல ஹண்ட்ரடுக்கு மேல இருந்த ஆசிரியர்கள பணிக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில ஒரு கஷ்டத்துல இருக்கிறாங்க. இந்த வெயிட்டேஜ் வேண்டாங்கிறதா போராட்டம் இருக்குது. சோ அதன் பிறகு அரசானது ஒரு கொள்கை முடிவு எடுக்கிறாங்க. கொள்கை முடிவு எடுத்து மறுதேர்வுங்கிறத கொடுக்குறாங்க. சோ அந்த மறுதேர்வை வந்து இரண்டாயிரத்தி பதிமூணுல தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்குமே ஆசிரியர்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதுதான் உண்மையானது. ஏன், அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட முதல்ல உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ரிசல்ட்ல நைன்டிக்கு மேல அதிகமான மார்க் எடுத்த ஆசிரியர்கள் பணிக்கு செல்ல முடியாத சூழ்நிலை. கிட்டத்தட்ட பத்தாண்டு காலம் காத்துட்டு இருக்காங்க. அவங்க எத்தனை பேர்? இனம் வாரியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்திருக்கிறோம். சோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி ரெண்டுன்னு மூன்று தேர்வுகள் நடத்தி அனைவரையுமே இணைத்து பணி சொல்லி கொடுக்கும் பொழுது சோ இதுல எவ்வளவு பெரிய ஒரு இடர்பாடு மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த இரண்டாயிரத்தி பதிமூன்று தேர்வு ஆசிரியர்கள் அரசு பணிக்கு செல்ல முடியும் என்ற கனவை தகர்க்கக்கூடியதாக இது அமைந்துள்ளது என்பதுதான். இனியும் இல்லை, இனி எத்தனை ஆண்டுகள் எத்தனை காலி பணியிடங்களை உருவாக்கினா கூடயும் இந்த ஆசிரியர்களுடைய நியமனம் என்பது முறையானதாக, இந்த ஆசிரியர்களுடைய நியமனத்துல ஒரு தெளிவான ஒரு திருப்திகரமான அவர்களுடைய வாழ்க்கையில ஒளியேற்றக்கூடிய ஒரு வழிமுறையாக அமையாதுங்கிறதையும் இந்த நேரத்துல நம்ம நினைச்சிரோம், பதிவு செய்யறோம். அப்ப இரண்டாயிரத்தி பதிமூன்றுல உங்களுக்கு நைன்டிக்கு மேல எடுத்த ஆசிரியர்கள் எத்தனை பேரு, இனம் வாரியாக பாடம் வாரியாக இங்க நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் தமிழ் பாடம் சொல்லி எடுத்துக்கிறோம். இந்த தமிழ் பாடத்துல B C, B C M, M B C, T N C, O C, S C, S C A, S T. So இதுல டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இங்க நான்காயிரத்தி நூற்று எழுபத்தி நான்கு ஆசிரியர்கள் தொண்ணூறுக்கு மேல, சரிங்களா? அப்ப எண்பத்தி ரெண்டு வந்து ஆகி அதுல அதிகப்படியான ஆசிரியர் இருக்காங்க. நான் இங்க கொண்டு வரக்கூடியது தொண்ணூறு மதிப்பெண்ணுக்கு மேல. ஏன்னா இந்த பிரச்சனையே வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறுக்கு மேல நாங்க எடுத்து எங்கள்ல பாதி பேர் பணிக்கு போயிட்டாங்க, நாங்க போலங்கிறது தான் பிரச்சனையே. அப்படி பார்க்கின்ற பட்சத்துல நான்காயிரத்தி நூற்று எழுபத்தி நான்கு ஆசிரியர்கள், சரிங்களா? கிட்டத்தட்ட எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டு பணியிடங்கள் தான் நிரப்பி இருக்கிறாங்க. நாலாயிரத்தி நூத்தி எழுபத்தி நான்கு ஆசிரியர்கள் தொண்ணூறுக்கு மேல எடுத்து எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டு பணியிடங்களை நிரப்பியிருக்காங்க. இதுல மூவாயிரத்தி முன்னூற்று முப்பத்தி ரெண்டு பணியிடம், சரிங்களா? மூவாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு பணியிடங்களுக்கு ஆசிரியர்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க தொண்ணூறுக்கு மேல எடுத்து. சோ இந்த எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டு போஸ்டிங்கிறது உங்களுக்கு எண்பத்தி ரெண்டுல இருந்தவங்களும் இருக்கலாம், தொண்ணூறுக்கு மேல எடுத்தவங்களும் இருக்கலாம், சரிங்களா? இதை கரெக்டா என்னால பிரிக்க முடியல. சோ இந்த எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருமே தொண்ணூறுக்கு மேல நம்ம வச்சுக்கிட்டா கூடயும் மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு ஆசிரியர்கள் இந்த வேலைக்காக அதிக மதிப்பெண் எடுத்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இவர்களுக்கு எப்ப கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று நோட்டிபிகேஷன் கொடுத்தா கூடயும் இவர்களை முழுமையாக நிரப்ப முடியாதுங்கிறது தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சோ அதற்கு பிறகு இந்த ஆண்டு நானூற்று நாற்பத்தி இரண்டு ஆசிரியர்கள், சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நானூற்று நாற்பத்தி இரண்டு ஆசிரியர்கள் இதுல என்ன செஞ்சிருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு இது எண்பத்தி ரெண்டு இருக்கலாம், அதே மாதிரி தொண்ணூறுக்கு மேலே இருக்கலாம். ஆனா நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ஆசிரியர்கள் உள்ள போயிருக்கிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேர்கிட்ட இனியும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க தமிழ் பாடத்துல. சோ இரண்டாயிரம் தொள்ளாயிரம் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மேற்பட்ட ஆசிரியர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு இருளானது சூழப்பட்டுள்ளது. அதே மாதிரி ஆங்கில பாடத்தை எடுத்துக்கிற பட்சத்துல ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பது பேர் இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபது பேருக்கு தான் பணி கொடுத்திருக்காங்க. மீதி இரண்டாயிரத்தி எழுநூத்தி பத்து பேர் காத்துட்டு இருக்காங்க. இதுல நூத்தி ஏழு பேர் மட்டும்தான் இப்ப இருக்கக்கூடிய இந்த UGTRB ல இரண்டாயிரத்தி பதிமூணா உள்ள போயிருக்கிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரண்டாயிரத்தி அறுநூறு ஆசிரியர்கள் இனியும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் மூவாயிரத்தி அறுபது ஆசிரியர்கள் எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு பணியிடங்கள் நிரப்பி இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு ஆசிரியர்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல நூத்தி அறுபத்தி நான்கு பேர் இந்த ஆண்டு போயிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரத்தி இருபது ஆசிரியர்கள் மேத்தமெட்டிக்ஸ்ல இரண்டாயிரத்தி பதிமூணுல அதிக மதிப்பெண் எடுத்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சோ அதே மாதிரி பிசிக்ஸ் எடுத்துக்கிறோம். பிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு ஆசிரியர்கள் நானூத்தி அறுபத்தி ரெண்டு பேரு, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி நாலு பேரு இந்த ஆண்டு போயிருக்காங்க. அப்ப காத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் சொல்லி பார்க்கும்போது ஒரு நூத்தி ஐம்பது பேர்கிட்ட இருக்கிறாங்க. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் முன்னூற்றி எண்பத்தி எட்டு பேரு சரிங்களா காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தொண்ணூறுக்கு மேல எடுத்து நூத்தி நாற்பத்தி எட்டு பேர் இந்த ஆண்டு உள்ள போயிருக்காங்க. இருநூற்றி நாற்பது ஆசிரியர்கள் இரண்டாயிரத்தி பதிமூணுல அதிக மதிப்பெண் எடுத்து, அதுதான் இந்த இடத்துல மெயினான கான்செப்ட். பாட்டனியை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. பாட்டனியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஆறு ஆசிரியர்கள் தான் இருக்கிறாங்க. அந்த ஐம்பத்தி ஆறு ஆசிரியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா உள்ள போயிட்டாங்க. போய் ரெண்டாயிரத்தி பதிமூணுல உள்ளவங்களும் உள்ள எக்ஸ்ட்ரா தான். பாட்டனியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. சுவாலஜியை பொறுத்த வரைக்கும் ஈக்குவலா வந்துருச்சு. ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருநூற்று தொண்ணூத்தி ஏழு ஆசிரியர்கள் சரிங்களா, இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு ஆசிரியர்கள் நைன்டிக்கு மேல எடுத்திருக்கிறாங்க. இருநூத்தி ஐம்பத்தி நான்கு பேர் தான் உள்ள போயிருக்கிறாங்க. ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் வேரியேஷன்ங்கிறது ஒரு ரெண்டு பேர் தான். அப்ப உங்களுக்கு பாட்டனியா இருக்கட்டும், அதே மாதிரி சுவாலஜியா இருக்கட்டும், ஹிஸ்டரியா இருக்கட்டும், ஜியாகிரபியா இருக்கட்டும், ஸோ இது பெரிய ஒரு மாறுதல் கிடையாது. ஆனா Tamil, English, maths, physics, chemistry, so இது இரண்டாயிரத்தி பதிமூன்று ஆசிரியர்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ இன்னியும் உங்களுக்கு அடுத்த காலி பணியிடங்கள் நான் நிரப்பும் பொழுது அடுத்த டெட் எக்ஸாம் அறிவிப்பாங்க. அதுல பாஸ் ஆகக்கூடிய ஆசிரியர்களும் இதுக்குள்ள வந்துருவாங்க. அப்ப மொத்தமாக உட்கார்ந்து தேர்வுகளை நம்ம தொடர்ச்சியாக எழுதுகின்ற பட்சத்துல நம்மளுக்கு அந்த வெயிட்டேஜ் மார்க் ஐந்து மார்க்குங்கிறது ஆண்டு கூட கூட நம்மளுக்கு அதுல பாயிண்ட் ஃபைவ் கூடிட்டு இருக்குமே தவிர இந்த இரண்டாயிரத்தி பதிமூன்று அந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டதா என்றால் தீர்க்கப்படவில்லை என்பதுதான் இருக்கக்கூடிய செய்தி.
அதிகப்படியான ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் இருக்குது, தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர்கள் அதிகப்படியாக இருக்கிறாங்க. சோ அதற்கு ஈக்குவலா நம்ம காலி பணியிடங்களை நிரப்பி அதிகப்படியான ஆசிரியர்களை பணியில் அமர்த்த வேண்டும் என்ற கொள்கை முடிவு என்பது அரசிடம் இல்லாத ஒரு காரணம் தான் இவ்வளவு பெரிய ஒரு தொய்வானது ஏற்படுது. கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி தொண்ணூற்றி பத்து ஆசிரியர்கள் தொண்ணூறுக்கு மேல எடுத்திருக்கும் பொழுது ஏழாயிரத்தி எழுநூற்று பதினாறு பேர் உள்ள போயிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஆசிரியர்கள். சரிங்களா? இந்த ஆண்டு போனவர்களை தவிர்த்து விட்டு பார்த்தோம்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஆசிரியர்கள் இன்னியும் இரண்டாயிரத்தி பதிமூணுல அதிக மதிப்பெண் எடுத்து, இதற்கு அடுத்து எண்பத்தி ரெண்டு எடுத்தவங்க அதிகப்படியா இருக்கிறாங்க. அவங்கள நம்ம பார்க்கலைன்னா கூடயும் தொண்ணூறுக்கு மேல எடுத்து பணிக்கு போனவங்க மத்தியில இன்னியும் வேலை கிடைக்காம அலைந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அவல நிலையானது இந்த UGTRB ஆசிரியர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதுதான். சோ இனி வரக்கூடிய காலங்கள்ல ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய பயிற்சியும் சரி, தங்களுடைய அரசு பணி கனவையும் சரி, செம்மையான திட்டமிடுதலின் மூலம் தான் இதை தகர்த்தெறிய முடியும். ஏன்னா நாற்பதாயிரம் ஆசிரியர்கள் தேர்வு எழுதக்கூடிய ஒரு பணியிடத்திற்கு மூவாயிரம் பேர் தான். சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு காலி பணிகள் தான். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா போட்டின்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி ரெண்டு. சோ இந்த கேட்டகரியில இருக்கும் பொழுது ஆசிரியர்கள் இனியும் தங்களுடைய கவனத்தை அதிகப்படியாக அடுத்து வரக்கூடிய தேர்விற்கு இப்பவே நீங்க தயாராகுங்க. அதுதான் உங்களுடைய வெற்றி. இனி UGTRB எக்ஸாமை நம்பி, ஏன்னா தமிழ் பாடத்துல எடுத்துக்கிற பட்சத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா தமிழ்லயே உங்களுக்கு மூவாயிரத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் தமிழ்ல இருக்கிறாங்க. சோ இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் போஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே தொண்ணூறுக்கு மேல எடுத்தவங்க, எண்ணி எண்பத்தி ரெண்டு மேலைக்கு எடுத்தவங்க இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி ரெண்டு இனி வரக்கூடிய காலங்கள்ல வெற்றி பெறக்கூடியவங்க. சோ இதெல்லாம் பார்க்கின்ற பட்சத்துல நம்ம வந்து என்ன செய்யணும், இப்ப இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ணி இதை தகர்த்தெறிய வேண்டும் என்பதை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்தார் போல டிஆர்பி தங்களுடைய வினாத்தாள்களை, ஏன்னா இது தொடர்ச்சியாக ஒரு அவல நிலையாக ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு வெயிட்டேஜ் மெத்தட், அது நிறைய ஆசிரியர்களுடைய வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கிறது. இந்த ஆண்டு நடத்தக்கூடிய தேர்வு ஏனோ தானோ டிஆர்பி நடத்திய தேர்வுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இல்லாமல் ஏனோ தானோன்னு ஆசிரியருடைய வாழ்க்கை என்பதை நினைக்காமல் எடுத்த வினாக்கள், குளறுபடியான வினாக்கள்னால கிட்டத்தட்ட நிறைய ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான். சோ இதற்கு நிவர்த்தின்னு சொல்லும் பொழுது இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் முழுவதும் நிரப்பி விளிம்புல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் பணி வாய்ப்பு வழங்கி அவர்களுடைய வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும். அப்பொழுதுதான் வருங்கால சந்ததியான மாணவர்களை சிறந்த முறையில் உருவாக்க முடியும் என்பதை அரசு புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு ஆசிரியர்களிடையே ஒற்றுமையுடன் ஆசிரியர்கள் காலி பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையையும் ஒற்றுமையுடன் செயல்படுகிற பட்சத்துலதான் வெற்றி காண முடியும். ஆகவே ஆசிரியர்களுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது காலி பணியிடங்களை அதிகரிக்கக்கூடிய வழிமுறைகளை நீங்க மேற்கொள்ளணும். அதிகபட்சம் இந்த ஒன் மந்த்துக்குள்ள நீங்க என்ன செய்யலாம், முயற்சி எடுக்கிற பட்சத்துல அது தாண்டிடுச்சுன்னா வாய்ப்புகள் கிடையாது. சோ அடுத்த ஒரு தேர்வுக்கு தான் நீங்க தயாராகிற மாதிரி இருக்கும். எது உங்களுக்கு உகந்தது என்பதை உங்கள் பார்வைக்கு விட்டுறேன். சோ அதை உணர்ந்து கொண்டு உங்களுக்கான வழியை உருவாக்கி அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளுங்கள். இதற்கு சுபிக்குழுவின் சார்பாக உங்களுக்கு வேண்டிய அனைத்து வித ஆதரவாக இருக்கட்டும், பயிற்சிகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.